ஜல்லிக்கட்டு இந்த பேரை கேட்டோன்னே நம்ம மனசுல வர்றது என்ன? காளை, வீரம், ஆரவாரம் இல்லையா? ஆனா இது வெறும் காளைகள் அடக்கிற ஒரு நிகழ்வு மட்டும்தானா? இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கலாச்சாரத்தோட இதயமே துடிச்சிட்டு இருக்கா? வாங்க, இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு நம்ம சேர்ந்து பார்க்கலாம். மனிதன், காளை, வீரம். ஆமா, இந்த மூணு வார்த்தைகள்ல தான் ஜல்லிக்கட்டோட மொத்த ஆன்மாவே அடங்கியிருக்கு. இதுல ஒரு பக்கம் மனுஷனோட துணிச்சல், இன்னொரு பக்கம் அந்த காளையோட அடங்காத சக்தி. இது ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு மரியாதை கலந்த போட்டி தான் இது. ஆனா எல்லாரும் கேக்குற ஒரு பொதுவான கேள்வி இருக்கு. இது வெறும் ஒரு ஆபத்தான விளையாட்டு தானா? இல்ல இதுக்குள்ள நாம புரிஞ்சிக்க வேண்டிய ஆழமான சிக்கலான விஷயங்கள் நிறைய ஒளிஞ்சிருக்கா? சரி, இந்த கேள்விக்கு பதில தேடிதான் நாம இந்த பயணத்தை ஆரம்பிக்க போறோம். இது சரியா புரிஞ்சுக்க சமூகவியலாளர்கள் சொல்ற ஒரு அருமையான கான்செப்டை நாம எடுத்துக்கலாம். அதுக்கு பேரு முழுமையான சமூக நிகழ்வு. பேர் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் விஷயம் சிம்பிள் தான். அதாவது ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு தனிப்பட்ட விளையாட்டு கிடையாது. அது ஒரு சமூகம் எப்படி வாழுது, அவங்களோட மதம், பொருளாதாரம், அடையாளம், சட்டம்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி. இப்போ ஜல்லிக்கட்டை ஒரு மூணு இழைகள் சேர்ந்த ஒரு பின்னல் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். அதோட முதல் இழை ஒரு புனிதமான சடங்கு, ரெண்டாவது இழை ஒரு வீரம் நிறைஞ்ச விளையாட்டு, மூணாவது இழை நம்மோட அடையாளம். இந்த மூணையும் ஒன்னுல இருந்து இன்னொன்ன பிரிக்கவே முடியாது. சரி, வாங்க அந்த பின்னலோட முதல் இழையான சடங்குல இருந்து ஆரம்பிப்போம். சரி, மொத விஷயம் புனித சடங்கு. ஜல்லிக்கட்டு வெறும் விளையாட்டு இல்ல, அது ஒரு வழிபாட்டோட நீச்சினே சொல்லலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடமே ஒரு கோவில் மாதிரி மாறிடுது. கோவில் காளைகளை கடவுளோட அம்சமாவே பாக்குறாங்க. மாடுபிடி வீரர்கள் பல நாள் விரதம் இருந்து உடலையும் மனசையும் தயார்படுத்துறாங்க. அந்த காளைகள் வெளியே வர வாடிவாசல் இருக்கே, அது ஒரு கோவில் கருவறை மாதிரி ரொம்ப புனிதமா மதிக்கப்படுது. பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகுதான் போட்டியே தொடங்கும். யோசிச்சு பாருங்க, இது வெறும் விளையாட்டுனா இவ்வளவு சடங்குகள்லாம் எதுக்கு? ஓகே, சடங்குகள் ஒரு பக்கம்னா அடுத்ததா அந்த பின்னலோட ரெண்டாவது இழைக்கு வருவோம். அதுதான் விளையாட்டு. ஜல்லிக்கட்டு சந்தேகமே இல்லாம ஒரு பயங்கரமான தீவிரமான விளையாட்டு. இந்த களத்துல ரெண்டு விதமான வீரர்கள் இருக்காங்க. ஒன்னு மாடுபிடி வீரர்கள், இன்னொன்னு அந்த காளைகளே தான். ஆமாம், ரெண்டு பேருமே விளையாட்டு வீரர்கள் தான். மாடுபிடி வீரர்கள் வருஷம் முழுக்க இதுக்காகவே பயிற்சி எடுக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் காளைய காயப்படுத்துறதோ அடக்கிறதோ கிடையாது. அதோட திமில கொஞ்ச நேரம் புடிச்சு தங்களோட திறமையை நிரூபிக்கணும், அவ்வளவுதான். இன்னொரு பக்கம் அந்த காளைகளையும் ஒரு வீரன மாதிரி தான் வளர்க்குறாங்க. ஒரு காளை யார்கிட்டயும் பிடிபடாம கெத்தா வெளியே போச்சுன்னா அது அதோட உரிமையாளருக்கு எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா? இப்போ நாம அந்த பின்னலோட மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலைக்கு வர்றோம். அதுதான் அடையாளம். ஜல்லிக்கட்டுக்கும் தமிழர்களோட அடையாளத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இது ரெண்டும் இவ்ளோ ஆழமா பிணைஞ்சிருக்கு?
இதுக்கு பதில் தெரியணும்னா நாம வீரம்ங்கிற வார்த்தைய சரியா புரிஞ்சுக்கணும். வீரம்னா வெறும் கையில இருக்கிற பலம் மட்டும் இல்ல, அது தைரியம், மரியாதை, நம்ம சமூகத்துக்காக எந்த ஆபத்தையும் சந்திக்கிற ஒரு மனப்பான்மை. ஜல்லிக்கட்டுங்கிறது இந்த வீரத்தை ஊரே பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி கொண்டாடுற ஒரு பெரிய மேடை.
இன்னைக்கு உலகம் முழுக்க பல கலாச்சாரங்கள் தன்னோட தனித்துவத்தை இழந்துட்டு வருது, இல்லையா? இந்த மாதிரி ஒரு நேரத்துல ஜல்லிக்கட்டை நம்மோட பாரம்பரியத்தோட ஒரு கோட்டையா பாக்குறாங்க. வெளிநாட்டு கலாச்சார ஆதிக்கம் வருதுன்னு சொல்லும்போது அதுக்கு எதிரான ஒரு எதிர்ப்போட குறியீடா இதை பார்க்கப்படுது. சரி, இப்போ ஜல்லிக்கட்டோட கலாச்சார முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பாரம்பரிய நிகழ்வு எப்படி ஒரு பெரிய அரசியல் போராட்டமா மாறுச்சுன்னு பார்க்கலாம்.
இந்த டைம்லைன் பாருங்க, இது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லும். முதல்ல 2014ல உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்குது. இதோட எதிர்வினையா 2017ல தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற அளவுக்கு மெரினா கடற்கரையில ஒரு வரலாறு காணாத மக்கள் போராட்டம் வெடிக்குது. இந்த போராட்டத்தோட வெற்றி தான் தமிழக அரச ஒரு புது சட்டம் கொண்டு வந்து ஜல்லிக்கட்டை திரும்பவும் நடத்த வச்சது.
இந்த போராட்டத்தோட மையத்துல ரெண்டு விதமான வாதங்கள் இருந்துச்சு. ஒரு பக்கம் பீட்டா மாதிரியான விலங்கு நல ஆர்வலர்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜல்லிக்கட்டுல காளைகளை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, அதோட வாலை கடிக்கிறாங்க, கண்ணுல எரிச்சலை உண்டாக்குற பொருட்களை போடுறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆதாரங்களையும் முன்வச்சாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட லட்சக்கணக்கான மக்களோட பார்வை முற்றிலும் வேறையா இருந்துச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வெறும் விலங்குகள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது நம்ம கலாச்சாரத்தின் மேல, நம்ம அடையாளத்தின் மேல வெளியில இருந்து வர்றவங்க நடத்துற ஒரு தாக்குதலா தான் அவங்க பார்த்தாங்க.
அப்போ 2017ல நடந்த அந்த போராட்டம் வெறும் ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் நடக்கல, அது ஒரு இடிதாங்கி மாதிரி இருந்துச்சு. பல வருஷமா மக்கள் மனசுல இருந்த மொழி பெருமை, நம்ம கலாச்சாரம் அழிஞ்சிருமோங்கிற பயம், அரசியல் சுயாட்சிக்கான ஏக்கம்னு பல ஆழமான உணர்வுகளோட ஒட்டுமொத்த வெளிப்பாடா அந்த போராட்டம் அமைஞ்சது.
அதனால இன்னைக்கு நாம பார்க்கற ஜல்லிக்கட்டு ஏதோ பழங்காலத்துல இருந்து மிஞ்சி போன ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு சமூக நாடகம். ஒரு பக்கம் பாரம்பரியம், இன்னொரு பக்கம் நவீன சட்டங்கள், மீடியா, உலகத்தோட பார்வை, இது எல்லாத்துக்கும் நடுவுல தன்னை தானே தகவமைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு உயிரோட்டமான கலாச்சாரம்.
இறுதியா நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி எழும். இவ்வளோ சவால்களுக்கு நடுவுல, அதாவது சட்டங்கள், நவீன கொள்கைகள், உலகமயமாக்கல்னு இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பழமையான கலாச்சாரம் தன்னோட அடையாளத்தை எப்படி காப்பாத்திக்க முடியும்? இந்த கேள்விக்கு ஜல்லிக்கட்டோட கதை ஒரு மிக சக்தி வாய்ந்த பதிலா நம்ம முன்னாடி நிக்குது.